அல்லாஹுவிடத்தில் பேசக்கூடிய மூசா அலஹி சலாம் அவர்களுக்கு தீராத ஒரு சந்தேகம் அதை அல்லாஹுவிடத்தில் முறையிடுகிறார்கள் யா அல்லாஹ் இந்த உலகின் உன்னுடைய நீதியை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை காரணம் நல்லது செய்பவன் அநியாயம் செய்யப்படுகிறான் அநியாயம் செய்பவன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் உன்னுடைய தன்மைகளில் ஒன்று அதில் அப்படின்னா நீதம் என்பது பொருள் நீதமாகவே இருக்கக்கூடிய நீ இவ்வாறு செய்யலாமா அப்பொழுது அல்லாஹ் சொன்னான் மூசாவே இதை பற்றி நான் உங்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புரியாது எனவே அதன் விடையை பிராக்டிக்கலாக உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன் ஆனால் சில கண்டிஷன்கள் இருக்கிறது சில நிபந்தனைகள் இருக்கிறது அதன் அடிப்படையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அதாவது ஒரு இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும் அங்கு என்ன நடந்தாலும் உங்களுடைய வாயாலோ உங்களுடைய கையாலோ எவ்வித நடவடிக்கைகளையும் நீங்கள் ஏற்கக்கூடாது அமைதியாக நின்று அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வை மாற்றிடம் பார்க்க வேண்டும் இதுதான் அந்த நிபந்தனை என்று சொல்லபொழுது மூசாலை சம் அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்கிறார்கள் அல்லாஹ் சொன்ன இடத்திற்கு சென்றார்கள் அது ஒரு நதிக்கரை ஓரம் அங்கு ஒரு வாலிபர் குதிரையில் வருகிறார் அவர் சிறிது நேரம் அங்கு ஓய்வெடுத்து விட்டு அங்கிருந்து செரிகின்ற நேரத்தில் தான் கொண்டு வந்த பணப்பையை விட்டுச் சென்று விடுகிறார் சிறிது நேரம் கழித்து மற்றொரு வாலிபர் வருகிறார் அந்த பணப்பையை அவர் எடுத்துக்கொள்கிறார் இதை பார்த்த மூசாலை சலாம் அவர்களுக்கு ஒரே கோபம் காரணம் ஒருவர் மறந்துவிட்டு சென்ற பணத்தை மற்றொருவர் அநியாயமாக எடுத்துக் கொள்கிறாரே என்பதை நினைத்து மூசாலி இஸ்லாம் அவர்கள் கோபப்படுகிறார்கள் சிறிது நேரம் கழித்து ஒரு கண் தெரியாத குருடர் அந்த வழியாக கடந்து செல்கிறார் அதே சமயத்தில் பணப்பையை விட்டு சென்ற அந்த வாலிபர் வருகிறார் நதிக்கரைக்கு வருகிறார் அப்பொழுது அங்கு அவருக்கு ஏமாற்றம் மட்டுமே மிச்சம் பணப்பையை காணவில்லை உடனே அவர் எதிரே சென்று கொண்டிருந்த அந்த குருடரிடம் அந்த பணப்பையை கேட்கிறார் அந்த குருடன் தான் எடுக்கவில்லை என்பதாக வாதிடுகிறார் எவ்வளவோ சொல்லியும் கேட்காத அந்த வாலிபர் நீ தான் எடுத்தா என்று சொல்லி அவருடைய அந்த குருடனுடைய தலையை விட்டு விடுகிறார் இதையும் தூரமாக நின்று பார்த்துக் கொண்டிருந்த மூசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு கோபம் அந்த குருடன் அவருடைய பணப்பையே எடுக்காத நிலையில் அவருடைய தலையை அநியாயமாக வெற்றிவிட்டாரே விட்டாரே என்பதை நினைத்து மூசா அலி இஸ்லாம் கோபப்படுகிறார்கள் பின் அல்லாஹிடத்தில் ஆஜராகிறார்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்களிடத்தில் அல்லாஹை கேட்டால் இப்பொழுது நீங்கள் எதை பார்த்தீர்கள் உடனே மூசா அலி அல்லாஹ் என்ன இது அநியாயமான காட்சிகள் காட்சிகளை அல்லவா நான் பார்த்தேன் என்று சொல்ல அல்லாஹ் சொன்னான் அவ்வாறல்ல மூசாவே இப்பொழுது நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் இது அநீதமா நீதமா என்பதை நீங்களே விளங்கிக் கொள்வீர்கள் அதாவது முதலாவதாக ஒரு வாலிபர் நதிக்கரைக்கு வந்து தன் பணப்பையை விட்டு சென்றார் அல்லவா அவரின் முன்னோர்களில் ஒருவர் இரண்டாவதாக அந்த பணப்பை எடுத்து சென்ற அந்த வாலிபரின் முன்னோர்களில் ஒருவரின் சொத்தை அநீதமாக அநியாயமாக அபகரித்தவர் எனவே அது அதற்கு பரிகாரமாக ஆகிவிட்டது உடனே மூசா அலை இஸ்லாம் அவர்கள் அப்படியா அப்ப இரண்டாவதாக கூடுடல் அநியாயமான முறையில் கொலை செய்யப்பட்டாரு அதற்கு என்ன தீர்வு என்று கேட்க உடனே அவ்வாஹ சொன்னான் இது அது இடைவிடவும் மோசமானது காரணம் அந்த கூடல் ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பணப்பையை தேடி வந்த வாலிபரின் தந்தையை கொலை செய்தவர் அதன் காரணமாக அந்த பணப்பையை தேடி வந்த நபர் இந்த குருடரை கொலை செய்தது என்பது பரிகாரமாக ஆகிவிட்டது என்பதாக அல்வாஹு மூசாலை அலை இஸ்லாம் சொன்னான் இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்த உலகில் நல்லவர்கள் அநீதமும் செய்யப்படலாம் தீயவர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம் இதை போல் எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஹிக்ரிமத் என்பது அல்லாஹிற்கு மட்டும்தான் தெரியும் எனவேதான் அல்லாஹ் குரு ஆனிலே செல்வான் நீ அல்லாஹ் அல்லாஹ் ரீமி ஹரவு குரு அல்லாஹ் எவர் அநீதம் செய்பவன் இல்லை சலாமா அலீத்தும் ரஹமது